வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
எதுக்காக தவெக கொடியில ரெண்டு யானைகள் காலை தூக்கிட்டு நிக்குது? சர்க்கஸ் யானையா? உலகத்திலேயே கொள்கை இல்லாம ஒரு கட்சியை ஆரம்பிக்கக்கூடிய சாதனையை செய்யறவரு விஜய் தான். விஜய் congress இல்லைன்னா திமுக கட்சியில இணைஞ்சிருக்கலாம். இதுக்காக தனியா கட்சியை நடிகர் விஜய் தொடங்குறாருன்னு congress மூத்த தலைவர் E V K S Elangovan கேள்வி எழுப்பியிருக்காரு. நடிகர் விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி விசாலை பகுதியில நடக்குது. இதற்கான ஏற்பாடுகளை அந்த கட்சியினர் தீவிரமா நடத்திக்கிட்டு இருக்காங்க. மாநாட்டுடைய தொடக்க நிகழ்ச்சிக்காக மாநாட்டுக்கான பந்தக்கால் பூமி பூஜை இன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல நான்கரை மணிக்கு நடந்தது. மாநாட்டுக்கு பந்தல், வாகன நிறுத்துமிடம், சமையல் கூடம், நுழைவாயில் ஆகியவை அமைக்கக்கூடிய பணிகளும் தொடங்கியிருக்கு. தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளர் bussy anand தலைமையில நடந்த பூஜையில ஏராளமான நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்துகிட்டாங்க. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநாட்டுக்கான பந்தக்கால் அதிகாலை ஊனப்பட்டிருக்கக்கூடிய நிலையில தொண்டர்களுக்கு விஜய் முக்கியமான கோரிக்கை ஒன்னத்தையும் விடுத்திருக்காரு. நடிகரும் கட்சி தலைவருமான விஜய் மாநாடு முடிகிற வரைக்கும் ராணுவ கட்டுப்பாடோட இயங்கணும்னு, நம்மை பற்றி நாடும் நாட்டு மக்களும் உணரணும்னு வேண்டுகோள் விடுத்திருக்காரு. இது சம்பந்தமா கோபிச்செட்டிப்பாளையத்துல செய்தியாளர்கள் கிட்ட பேசுற congress மூத்த தலைவர் E V K S Elangovan, உலகத்திலேயே இல்லாத ஒரு அதிசயம் தவெக கட்சி, உலகத்துடைய எட்டாவது அதிசயமா விஜய் இருக்காரு. உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லயுமே கட்சிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு, கட்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. அனைத்து கட்சிகளுக்குமே கொள்கை, கோட்பாடு, கொடி இருக்கு. அந்த கொடிகளுக்கு ஒரு அர்த்தமும் இருக்கு. தவெக தலைவர் விஜய் கொடியை வெளியிட்டு ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. அந்த கொடி எதுக்குன்னு அவருக்கும் புரியல, நம்மளுக்கும் புரியல. எதுக்காக அந்த கொடியில ரெண்டு யானைகள் காலை தூக்கிட்டு நிக்குது? சர்க்கஸ் யானையா? இல்லனா வேற எதுக்காகவாது தயாராகிட்டு இருக்குதா? எதுவுமே புரியல. கட்சி கொள்கை என்னன்னு கேட்டா மாநாட்டுல சொல்றேன்னு சொல்றாரு. உலகத்திலேயே கொள்கை இல்லாத ஒரு கட்சியை ஆரம்பிக்கக்கூடிய சாதனைய விஜய் தான் செய்யறாரு. விஜய்க்கு முதல்ல தெளிவு வரட்டும், அதுக்கப்புறம் மக்களை அவர் தெளிவடைய செய்யட்டும். தமிழகத்துல எல்லாருமே விரும்பக்கூடிய ஒரு பிள்ளையா விஜய் இருக்கப்போ அவரு தன்னை தனிமைப்படுத்திக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவரு சொல்ற கொள்கைய, விரும்புற கொள்கைய நிறைவேற்றக்கூடிய கட்சியாதான் மதசார்பற்ற கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்கு. congress, திமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில விஜய் சேரலாம். ஆனா தயவு செஞ்சு சீமானோட மட்டும் சேராதீங்க. விஜய் வர்றதால வாக்கு வங்கி பாதிக்கப்படுமாங்கிற கேள்விக்கு அவரால ஒரு கட்சிக்கும் வாக்கு வங்கி வரும் இல்லனா வராது அப்படின்லாம் எதுவுமே நடக்காது. அவரு ஒரு மக்களை மகிழ்விக்கக்கூடிய நபர். மக்கள் அவரை ஒருபோதுமே வழிகாட்டக்கூடிய நபரா தேர்ந்தெடுக்க மாட்டாங்கன்னு E V K S Elangovan குறிப்பிட்டிருக்காரு.
வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.